நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் கிராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, 12th தமிழ் வந்து 8th சரிங்களா, அதாவது இயல் வந்து 8 வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிறுகதை வந்து பார்க்க போகிறோம். சிறுகதையுடைய ஆசிரியர் தான் பார்க்க போகிறோம் சரிங்களா. அது என்னென்னா கோடை மழை. ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாந்தா தத். இந்த சாந்தா தத் அப்படின்னாவே எப்படி நம்ம சாந்தா சாந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. சாந்தா தத் அப்படின்னாவே இவங்க வந்து ஒரு பெண் கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சிறுகதை படிக்க தேவையில்ல, இந்த சாந்தா தத்தோடைய நூல் வழி மட்டும் பார்க்கலாம். ஆசிரியர் குறிப்பு, அவங்க எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ ஒர்க் பண்ணாங்க, என்ன நூல் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் பார்க்கலாம். இந்த சாந்தா தத்துக்கு ஒரு சூப்பர் shortcut ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கே புரியும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஒரு விஷயம் தான், ஒரு நிமிஷம் shortcut தான் இது. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சாந்தா அப்படின்னா சந்தா நான் வச்சுங்க. இப்போ கோடை காலத்தில் ரொம்ப வந்து வறட்சி வந்து அதிகமாகிடுச்சு. கோடை காலத்தில் அந்த வயல் ஃபுல்லாக காஞ்சி போச்சு. கோடை காலத்தில் வயல் ஃபுல்லாக காஞ்சி போனதுனால கோடை மழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு சந்தா கலெக்ட் பண்ணுறாங்க. சந்தானா பணம். இப்போ நீங்கள் ஒரு 100 ரூபா கொடுங்க, இல்லை நீங்கள் ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு கோடை காலத்தில் ரொம்ப வந்து வயலெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. மழை பெஞ்சால் தான் விவசாயம் செழிக்கும். அப்போ கோடை மழை வரணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு வீடு சந்தா கலெக்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இலக்கிய சிந்தனை ஒரு நாடகம் வந்து நடத்துகிறாங்க சரிங்களா. நாடகம் வந்து நடத்துகிறாங்க. நடத்தின உடனே அந்த நாடகம் நடத்தி அந்த சாமிக்கு வந்து பூஜை பண்ணி நான் இலக்கிய சிந்தனைன்னு சொல்லிட்டு சந்தா வாங்கி நாடகம் நடத்தினோடனே சரிங்களா, ஹைட்டில் இருந்துன்னா ஹைதராபாத்னு அர்த்தம். ஹைட்டில் இருந்து உடனே கோடை மழை கொட்டுது. கோடை மழை எப்படி கொட்டுது அப்படின்னா நிறைய கொட்டுது, நிறைய கொட்டுது. அதான் நிறை. எங்கெங்கெல்லாம் கொட்டுது மழை கொட்டுது அப்படின்னா திசை எட்டும். திசை எட்டும்னா 8 திசையிலையும் கொட்டுதுங்க ஓகேங்களா. சிம்பிள் shortcut அவ்வளோதான் முடிஞ்சுங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்லேருந்து சொல்கிற மாதிரிங்க, கோடை காலத்தில் மழை இல்லாமல் காஞ்சி போச்சு. வீட்டுக்கு வீடு வந்து என்ன சந்தா வாங்குறாங்க. காஞ்சி போச்சுன்னா காஞ்சிபுரம். கோடை மழை வந்து பெய்யல, உடனே சந்தா வாங்கி இலக்கிய சிந்தனைன்னு சொல்லிட்டு ஒரு சாமிக்கு வந்து பூஜை பண்ணி நாடகம் நடத்துகிறாங்க. அந்த நாடகம் நடத்தினோடனே திசை எட்டும், திசை எட்டு பக்கமும் என்ன பண்ணுது, நிறைய மழை பெய்யுது, நிறைய மழை பெய்யுது. அவ்வளோதாங்க சிம்பிள் shortcut டு. இப்போ வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம் சரிங்களா. இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். இந்த சந்தா தத்து அப்படின்னா சந்தா வாங்குறாங்க. சந்தா வாங்கி என்ன பண்ணாங்க, நாடகம் தான் நடத்துகிறாங்கன்னு சொன்னாங்க ஓகேவா. அப்போ சாந்தா தத் என்பவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த பெண் படைப்பாளர். சில தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் இவங்க பிறந்தவங்க தான் யார், சந்தா தத்து சரிங்களா. என்ன சொல்கிறீங்க, கோடை மழை பெய்யாமல் வயலெல்லாம் காஞ்சி போச்சு. உடனே சந்தா வாங்கி இலக்கிய சிந்தனை ஒரு நாடகம் நடத்துகிறாங்க. நாடகம் நடத்துகிறோடனே ஹைட்டிலேருந்து என்ன பண்ணுது, ஹைட்டில் இருந்துன்னா ஹைதராபாத்தில் வச்சுக்கிறாங்க. ஹைட்டிலேருந்து நிறைய மழை வந்து 8 திசையும் பெய்யுது, அதான் திசை எட்டும் சரிங்களா. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சா போதும். இப்போ நான் shortcut வந்து சொல்கிற பாருங்க சரிங்களா. இப்போ காஞ்சிபுரங்கிறது அவங்க பிறந்த ஊர். அமுத சுரபியில் வெளியான கோடை மழை.
அமுத சுரபி வெளியான கோடை மழை அப்படிங்கிற அந்த சிறுகதைக்கு இலக்கிய சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. இலக்கிய சிந்தனை அமைப்பின் சிறந்த சிறுகதைக்கான விருது வழங்கிய அமைப்பு எதுன்னு கேட்டால் இலக்கிய சிந்தனைங்கிற ஒரு அமைப்பு. எந்த இது சிறந்த சிறுகதைக்கான விருது வந்து இந்த இவங்க கொடுத்தாங்க. எந்த சிறுகதைக்குன்னு கேட்டால் கோடை மழைங்கிறது சிறந்த சிறுகதைக்கான விருது கொடுத்துருக்காங்க. இலக்கிய சிந்தனைன்னு சொல்லி நாடகம் நடத்தினா சொன்னோன்னா ஹைட்லேருந்து மழை பெய்யுதுன்னா ஹைதராபாத்தில் இப்போ வசிக்கிறார். இப்போது எங்கே வசிக்கிறாங்க? ஹைதராபாத்தில். இவர் வந்து சிறந்த சிறுகதை எல்லாத்துலேயும் பங்களிப்பு இருக்குது. கட்டுரை மொழிபெயர்ப்பில் பல விருதுகளை வென்றுள்ள இவர் ஹைதராபாத்தில் வெளியாகும். பாருங்கள், இந்த நிறை அப்படிங்கிற அந்த மாத இதழ்ங்கிறது எப்படி சொல்லுவாங்க, இப்படி சொல்லுவாங்க, நிறை மாதமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது ஒரு மாத இதழ். நிறை அப்படிங்கிற அந்த மாத இதழ் வந்து ஹைதராபாத்தில் இது வந்து அந்த இயங்கிட்டு இருக்கு. அதுக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. ஆனால் திசை எட்டும் அப்படிங்கிறது மொழிபெயர்ப்பு இதழ் ஆசிரியர் அப்படிங்கிறாங்க. ஆசிரியர் குழுவில் இருக்கார். எதுன்னு சொல்லலை, எந்த திசைக்கு போனாலும் ஒரு மொழி நல்ல மொழியாக இங்கிலீஷ் மொழி தெரிஞ்சுக்கணும், தமிழ் மொழி தெரிஞ்சுக்கணும் அப்படிமாரி எந்த திசைக்கு போனாலும் மொழிபெயர்ப்பு அப்படிமாரி நான் வச்சுக்கணும். அப்போ திசை எட்டும் அப்படிங்கிறது மொழிபெயர்ப்பு, எந்த திசைக்கு போனாலும் மொழி தெரிஞ்சிருக்கணும் அப்படிமாரி மொழிபெயர்ப்பு ஆசிரியர் குழுவில் இருக்கார். நிறைங்கிறது மாத இதழில் ஆசிரியர் குழுவாக இருக்கார். இவர் மொழிபெயர்ப்புகளை சாகித்ய அகாடமி வெளியிட்டுள்ளது. கேட்பாங்க, இவருடைய மொழிபெயர்ப்பு நூல்களை யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னா சாகித்ய அகாடமி. மனிதநேயம் இவருடைய கதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்புன்னு சொல்கிறாங்க. மனிதநேயம் வந்து இவருடைய கதைகளை மேக்ஸிமம் வந்து இடம்பெற்றிருக்குமா. ஓகேங்களா? இப்போ நல்லா புரியும்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து புரியும். எது வந்து நூல், எது வந்து மொழிபெயர்ப்பு, எது வந்து மாத இதழ், எந்த அமைப்பு வந்து சிறுகதைக்கான விருது கொடுத்தாங்க சிறந்த சிறுகதைக்கு. இவங்க வாழ்ந்தது காஞ்சிபுரம், இப்போ தங்கியிருக்குது ஹைதராபாத்து. ஹைதராபாத்தில் எந்த இதழில் வேலை பார்த்தாங்க, இவருடைய மொழிபெயர்ப்பு நூல்களை யார் வந்து எடுத்துக்கிட்டா வெளியிட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் சாகித்ய அகாடமி. சிம்பிளாக முடிஞ்சுங்க. இப்போ நான் வந்து கொஸ்டின் கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்கள். இந்த சாந்தா தத் அவர்களின் மாத இதழ் எது? அதுக்கப்புறம் சாந்தா தத் அவர்களின் மொழிபெயர்ப்பு இதழ் எதுன்னு சொல்லுங்கள். அதில் ஆசிரியர் குழுவில் இருப்பார், அது எதுன்னு சொல்லுங்கள். சிறந்த சிறுகதைக்கான விருது வந்து சிறந்த சிறுகதைக்கான விருது வாங்கிய நூல் எதுன்னு சொல்லுங்கள். அது வந்து இலக்கிய சிந்தனை அமைப்பு தான் கொடுத்தாங்க. சரிங்களா? சரி, தற்போது வந்து சாந்தா தத் வந்து எங்கே வசிக்கிறாங்க அப்படி சொல்லுங்கள். சரிங்களா? ஓகேங்க. எங்கே வசிக்கிறாங்க, எந்த ஊரில் பிறந்தாங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஓகே, இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த போல சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ பதிவு லைக் போட்டுட்டு இந்த வீடியோ பதிவு சூப்பராக அழகாக முடிச்சிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவு சூப்பராக அழகாக சந்திக்கலாம். ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.